சிக்கன் சூப் பண்ணுறதுக்கு நான் வந்து தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு இதுதான் வந்து நான் சிக்கனில் ஆட் பண்ண போகிறேன். சிக்கன் சூப் பண்ணுறதுக்கு இதுதான் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் செய்ய போகிறேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நம்ம சிக்கன் வாங்கும்போது போனோட கொடுப்பாங்க. அந்த போன்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்ச இந்த சிக்கனு. இதுக்குள்ளார நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இந்த கட் பண்ண பொருளெல்லாம் இதில் போட போகிறேன். இதுக்குள்ளார வந்து சளிக்கு ரொம்ப நல்லதுனால செஞ்சுருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணதெல்லாம் நான் உள்ளே போட்டாச்சு. அது கூடயே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த மிளகு, சீரகம், சோம்பு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதுதான் ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு இதில் நம்ம போடுறனால நான் இது டூ இன் ஒன்னை நான் செய்ய போகிறேன். இப்போ நான் இதில் உப்பு போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நான் வந்து ஒருத்தங்க மட்டும் குடிக்கிற அளவுக்கு நான் சூப் செய்ய போகிறேன். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஏற்கனவே மஞ்சள் பொடி போட்டிருக்கனால நான் இதில் மஞ்சள் பொடி நான் போடலை. இது ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு நம்ம வந்து குக்கர் மூடியை போட்டுட்டு நம்ம விசில் விட போகிறோம். விசில் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும். இதில் இருக்க அந்த பூண்டு எல்லாமே வந்து நல்லா நறு நறுன்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். அது இது வந்து நான் குழம்பாவும் செய்ய போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுதான் வந்து அந்த சூப்பு. இது வந்து ஸ்கின் எடுத்த சிக்கன்னால அவ்வளோவா கொழுப்பு இல்லாமல் இருக்குது. நீங்கள் ஸ்கின் இருக்கிற சிக்கன் கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். இது ஸ்கின்லெஸ்ஸு பாருங்கள். ஆயில் எதுவும் ஊற்றலை, ஆனாலும் நல்லா இருக்குது. இது வந்து சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கொஞ்சம் மூட்டு வலி இருக்கனால அம்மாவுக்கு மட்டும் நான் செஞ்சுருக்கேன். இப்போ நான் இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா, டம்ளரில் ஊற்றி சூப் எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இதில் மிளகு எல்லாமே முழுசு முழுசாக போட்டிருக்கனால நம்ம குக் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ சூப் ஊற்றியாச்சு பாருங்கள். இதுதான் வந்து அந்த டம்ளரில் ஊற்றின நான் சூப்பு. இது வந்து இந்த சிக்கன் இதை வச்சு தான் நான் என்ன பண்ண போகிறேன்னா குழம்பாவும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபர்தராக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த டம்ளரை நம்ம சூப்பு இருக்க டம்ளரை எடுத்துகிட்டு போய் அம்மாவுக்கு கொடுத்து பார்க்கலாம். எடுத்துகிட்டு போய் அம்மாட்ட கொடுக்கலாம்.
சரி, வரட்டா?
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம். உனக்கு நல்லா இருக்குமா?
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு. உனக்கு?
எனக்கு வேண்டாம்.
சொன்ன கேளு தங்கம்.
வேண்டாம் வேண்டாம் விடு.
ஸோ இப்போ சூப்பு முடிஞ்சது. இப்போ நம்ம அதை மிச்சம் இருக்கிறத வச்சு நம்ம கடாயை குழம்பு பண்ணலாம். இப்போ கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறமா வந்து நம்ம அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுறோம். குக்கரில் கூட பண்ணலாம். ஆனால் வந்து ஏற்கனவே இதை நம்ம வந்து வேக வச்சிட்டனால குக் சிக்கன் நல்லா வெந்திருக்கும். ஸோ நம்ம இப்போ இதில் வந்து என்ன வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சுட்டதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கடுகு போட்டு தாளிக்கிறோம். கடுகு நல்லா தாளித்ததுக்கப்புறமா அதில் வந்து நம்ம வந்து வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டுட்டு ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனிஷாக ஆக தேவையில்லை, ஓரளவுக்கு ப்ரௌனிஷாக இருந்தால் போதும். கொஞ்சம் நல்லா டிரான்ஸ்பேரண்ட்டாக இருந்தால் போதும், ரொம்ப கருக வேண்டாம் வெங்காயம். இதில் வந்து நம்ம ஏற்கனவே அந்த சிக்கனில் நம்ம சூப்பு செஞ்சோம் பார்த்திங்களா, அதுலேயே வந்து கொஞ்சம் வெங்காயம் இருக்கனால நான் கொஞ்சம் தான் வெங்காயம் எடுத்திருக்கேன். பாருங்கள் வெங்காயம் எப்படி எவ்வளோ குட்டி குட்டியாக நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு இந்த பதத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணுறேன். சிலது வந்து நான் சரியாக கவர் பண்ணலை. ஸோ அதனால் வந்து ஏதாவது பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ஒரு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அதை நான் வந்து நான் போடுறேன். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அதில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குறேன். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். சிலது வந்து நான் கட் பண்ணியிருப்பேன், சரியாக ஷூட் பண்ணி அதை எடுத்திருக்க மாட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம், ஆனால் உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். நல்லா வதக்கணும். இதில் வந்து உப்பு நான் வந்து பார்த்து தான் போட போகிறேன். ஏன்னா ஏற்கனவே அந்த சிக்கனில் உப்பு இருக்குது. இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறேன்னா, இது நல்லா ஓரளவுக்கு ஒரு அதை வந் வதங்கினதுக்கு அப்புறமா நான் இது கூட வந்து தக்காளியை வந்து ஆட் பண்ண போகிறேன். குட்டி குட்டியாக நறுக்குன்னு தக்காளி பாருங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதக்கிட்டே இருந்துட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இதில் மஞ்சத்தூள் கூட நான் போடலை, போட்டிருக்கேன்னா சில ஞாபகம் இல்லை, பார்க்கலாமே அப்படின்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா வதக்கணும். தக்காளி எப்படி வதங்கணும்னு பார்த்தீங்கன்னா, வெங் தக்காளியை பாருங்கள் நல்லா பொடிசு பொடிசாக நான் வெட்டியிருக்கேன். தக்காளி வந்து நல்லா குழையிற அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இருக்கேன்.
எந்த அளவுக்கு மேஷ் ஆகிருக்குன்ட்டு. இதில் உப்பு நம்ம பார்த்து தான் போடணும். ஏன் உப்பு பார்த்து போடணும்னா, ஏற்கனவே அந்த சிக்கனில் கொஞ்சம் உப்பு இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது கூட பாருங்க ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் காரத்துக்கு, ஏற்கனவே பெப்பர் போட்டிருக்கோம். ஸோ மிளகாத்தூள் காரத்துக்கு நம்ம போடுறோம். தனியாத்தூள் போடுறோம். போட்டு கொஞ்சம் நல்லா என்ன பண்ணுறோம், அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். சால்ட்டு இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். பச்சை வாசனை போகட்டும். இது பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா மேஷ் ஆகிருக்கு. இது கூட நம்ம ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். வேக சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணுறோம், அப்படியே போட்டுடுறோம். இதில் கொஞ்சம் இருக்குது, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை நல்லா நம்ம என்ன பண்ணோம், மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும், எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி. சால்ட்டு கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா சால்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கு. இதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண நான் அதை காட்டுறேன். என்ன பண்ணுறேன்னா, இதை பாருங்கள், இதில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு
குக்கரில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நான் அதை வந்து இதுக்குள்ளே போடுறதுக்குள்ளே ஃபோன் கட் ஆகி லைன் கட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அதை எடுக்க முடியல. இப்போ தேவையான தண்ணி அந்த குக்கர்லேயே ஊற்றி நான் இதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க விட்டுருக்கேன். ஸ்மெல் நல்லா சூப்பராக வருது பாருங்கள். மிளகெல்லாம் நல்லா வெந்து இருக்குது. அதனால் நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக, மிளகும் அந்த பூண்டும் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். நல்லா கொதிக்குது, நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இதுக்கு வந்து உப்பு காரம்லாம் தேவை பார்த்து தான் நான் போட்டேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம சூப் பண்ணும்போது போட்டிருக்கனால. இப்போ இதில் வந்து ஒரு நாலு ட்ராப் லெமன் கொஞ்சம் பிழிஞ்சி விட்டுக்கலாம். ஏன்னா வந்து ஏற்கனவே அந்த சூப் பண்ணும்போது அதோட இதெல்லாம் கொஞ்சம் போயிருக்கும்ல, ஸோ அதனால் அதை போட்டுக்கிறேன்.
நல்லா கொதிக்குது பாருங்கள். இது கொதி வரும்போது நல்லா வாசனையாக இருக்குது. இதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வந்து கொத்தமல்லி நறுக்கி போட்டு நம்ம இறக்கிடணும். ஆனால் என்கிட்ட வந்து கொத்தமல்லி இன்றைக்கி கொஞ்சம் இல்லை, கொஞ்சமாக தான் இருந்தனால நான் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஸ்மெல் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு கொத்தமல்லியும் புதினாவையும் கட் பண்ணி நான் அது கூட சேர்த்து ஆட் பண்ணுறேன். இது இறக்கத்துக்கு முன்னால் தான் நம்ம போடணும். போட்டு கொஞ்சம் நல்லா இது பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து பாருங்கள், குழம்பு எவ்வளோ பார்த்தாலே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா யம்மியாக இருக்குது பார்த்தீங்களா. இது நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்புக்கு சூப்பும் ஆச்சு, குழம்புக்கு குழம்பும் ஆச்சு, ரொம்ப நல்லாவே இருக்கும். இதுதான் முடிஞ்சு போச்சு. குக் பண்ணி முடிச்சாச்சு, அவ்வளோதான். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.